ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். ஸ்ரீமத் குரங்கநகரே ஜனரக்ஷணார்த்தம் சிந்தோஸ்தடே கிருத நிவாச ஜகன்னிவாச பார்ஷ்வவசத்பிருகும்ருகண்டு சுதார்ச்சிதாங்க்ரே சௌந்தர்யபூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். பிராட்டியான குரங்கவல்லித்தாயார் நித்தியவாசம் செய்கிற திருக்குறுங்குடியில் அடியார்களை காப்பதற்காக சிந்து நதிக்கரையில் வசிப்பவரும் எல்லா ஜகத்துக்களையும் இருப்பிடமாக கொண்டவரும் இரு பக்கங்களில் பிருகு மார்க்கண்டேயர்களால் அர்ச்சிக்கப்படுபவருமான வடிவழகிய நம்பியே, உமக்கு நல்ல விடியலாக வேண்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம். வடுகநம்பி அருளிச் செய்தது. ததஹ கதாச்சித் விஷயுக்த பிக்ஷாம் ஞாத்வா யதீஷ த்ரிதினோபவாசஹ நிசம்ய தத்வா வபி பூர்ணவர்யௌ கோஷ்டீபுராதா பதுராசுரங்கம். அப்போது ஒரு சமயம் தம்மிடம் விரோதம் கொண்ட சிலர் விஷங்கலந்த பிக்ஷையை இடுவித்ததை அறிந்த யதிராஜர் மூன்று தினங்கள் உபவாசம் இருந்தார். அதை கேட்டவுடன் திருக்கோட்டியூர் நம்பியும் பெரிய நம்பியும் திருக்கோட்டியூரிலிருந்து ஸ்ரீரங்கத்திற்கு விரைவில் வந்து சேர்ந்தார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे द्वादश्याम् अस्यां शुभतिथौ भौमवासरयुक्तायां विशाखानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் விசாக நட்சத்திரம். நம்மாழ்வார், பிள்ளை திருமலை நம்பி, திருக்குருகை காவலப்பன், திருவாய்மொழிப்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நம்மாழ்வார் கண்ட நால் வேதப் பொருள் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி மற்றும் திருவாய்மொழி. நம்மாழ்வார் நெஞ்சத்தில் திருமால் பரத்துவம் முதலான ஐவகை நிலைகளில் எழுந்தருளிய அக அனுபவம் அடங்காமல் நிறைந்து பீரிட்டு எழுந்து திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்னும் நான்கு நூல்களாக உருப்பெற்றது.
இவற்றுள் நூறு பாசுரங்கள் கொண்ட திருவிருத்தத்தை ரிக்வேதப் பிழிவு என்றும், ஏழு பாசுரங்கள் கொண்ட திருவாசிரியத்தை யஜுர்வேத பிழிவு என்றும், எண்பத்தி ஏழு பாசுரங்கள் கொண்ட பெரிய திருவந்தாதியை அதர்வண வேதப் பிழிவு என்றும், ஆயிரத்தி நூற்றி இரண்டு பாசுரங்கள் கொண்ட திருவாய்மொழியை வேதங்களுள் சிறந்த சாம வேதப் பிழிவு என்று வைணவச் சான்றோர்கள் கூறுவர். இவருடைய பிரபந்தங்கள் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் என்னும் மறை மூன்றின் விளக்கமாகவும் இறையியல், உயிரியல், ஆற்றியல், பேற்றியல், தடையியல் என்னும் ஐம்பொருள்களை அர்த்த பஞ்சகங்களை தெளிவு செய்வனவாகவும் இருப்பதால் தமிழ் வேதம் என்று பாராட்டப் பெறுகின்றன. முதல் நூலாகிய திருவிருத்தம் கட்டளை கலித்துறையாலானது. அடியேன் செய்யும் விண்ணப்பமே என்று உயிரியல்பு அடிமை செய்தலே என்பதை தொடக்கமாகக் கொண்டு ஆற்றியல் எம்பெருமானே எண்ணுமாறு ஞானப்பிரானையல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே திருவிருத்தம் தொண்ணூற்றி ஒன்பது என்று உறுதி செய்தலால் மும்மறைகளின் முதல் மறையாகிய எட்டெழுத்து இயல்பினை விளக்கும் முதற் சொல்லான ஓம் என்பதனையும் இரண்டாம் சொல்லான நமஹ என்பதனையும் விவரிக்கிறது. இரண்டாம் நூலான திருவாசிரியம் ஆசிரியப்பா எம்பெருமானின் வடிவம், குண இயல்புகளையும் பற்றற்ற பக்தியையும் அடியார்க்கு ஆற்றும் தொண்டினையும் திருமாலுக்கு பணி செய்யும் இன்பத்தையும் விளக்குதலால் முதல் மறையின் மூன்றாம் சொல்லாகிய நாராயணாய என்னும் சொல்லை விளக்குகிறது. இவ்வாறு முதல் இரண்டு நூல்களாகிய திருவிருத்தமும் திருவாசிரியமும் ஓம் நமஹ நாராயணாய என்னும் முதல் மறையாகிய திருமந்திரத்தின் விளக்கமாக அமைகின்றன. மூன்றாம் நூலாகிய பெரிய திருவந்தாதி நேரிசை வெண்பா கர்ம ஞான முதலிய ஆற்றியல்கள் கைவிடத்தக்கன என்றும் அவனே ஆறும் பேரும் ஆவன் என்றும் அவனை ஆறா கொண்டவர்க்கு அல்லலில்லை என்றும் விடத்தக்கனவற்றையும் பற்றத்தக்கனவற்றையும் விரிவாக சொல்லுகிறது. எனவே சரமஸ்லோகத்தின் விளக்கமாக இந்த நூலை வைணவ சான்றோர் கொள்வர்.
நான்காம் நூலாகிய திருவாய்மொழி கலிவிருத்தம், வஞ்சித்துறை, கலிநிலைத்துறை, தரவு கொச்சகக் கலிப்பா, அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம், எழுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம், எண்சீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம், வஞ்சி விருத்தம், ஆசிரியத்துறை முதலான பாயினங்களால் அமைந்துள்ளது. மூன்று ரகசியங்களில் ஒன்றான துவயத்தின் விளக்கமாகும். துவயத்தில் உள்ள பத்து பொருள்களையும் திருவாய்மொழியிலுள்ள பத்து பாசுரங்களும் விவரிக்கிறதென்பர் பிள்ளை லோகாச்சாரியார். திருவாய்மொழியின் பத்து பத்துக்களிலும் திருமாலின் கடந்த நிலை, மூலநிலை, கலந்த நிலை, படைக்கும் நிலை, அருள் நிலை, அடைக்கலம் தரும் நிலை, உள்ளுறை நிலை, உண்மை நிலை, காத்தல் நிலை ஆகிய நிலைகள் இடங்கொண்டுள்ளன என்பர் அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார். இந்நூல் பற்றிய உட்கிடக்கையினை அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் ஆச்சாரிய ஹிருதயம் என்னும் நூலிலும் பிள்ளான், நஞ்சீயர், நம்பிள்ளை, பெரியவாச்சான் பிள்ளை, வடக்கு திருவீதிப் பிள்ளை, அழகிய மணவாளச் சீயர் முதலிய வைணவ சான்றோர்களுடைய விளக்க உரைகளிலும் காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
கண்டு கொண்டென்னை காரிமாறப்பிரான் பண்டை வல்வினை பாத்தியருளினான் எண் திசையும் அரியவியம்புகேன் ஒந்தமிழ் சடகோபனருளையே.
ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம்பி ஏறு திருவுடையார் தாசர். நம்பி ஏறு திருவுடையார் தாசர் என்பவர் பட்டர் திருவடிகளில் ஆசிரயித்து அருளிச் செயல் அர்த்தங்களை காலக்ஷேப கோஷ்டியில் அமர்ந்து பாடம் கேட்டவர். அவர் நஞ்சீயரையும் அடிபணிந்து சேவை செய்தவர்.
அவர் பரமபதித்த போது அச்செய்தியை அறிந்த ஓர் அன்பர் பட்டரிடம் வந்து, நம்பி ஏறு திருவுடையார் தாசர் திருநாட்டுக்கு நடந்தார் என்று விண்ணப்பம் செய்தார். பட்டர் துணுக்குற்றார். அவர் இவ்வுலகை நீத்தார் என்பதால் துணுக்குறவில்லை. அவர் உயிர் துறந்த செய்தியை அவர் தகுதிக்கு ஏற்றபடி கௌரவமாக தெரிவிக்காததால் பட்டர் துணுக்குற்றார். அப்படியானால் எவ்வாறு தெரிவிக்க வேண்டும்? பட்டரே தெரிவித்து காட்டினார். அவர் ஸ்ரீ வைஷ்ணவர்களுடன் பரிமாறியதற்கு ஏற்ப திருநாட்டுக்கு எழுந்தருளினார், என்ன வேணும்தான் என்று கௌரவம் தோற்ற தெரிவிக்க வேண்டும் என்று திருத்தி அருளினார். நஞ்சீயரும் அவ்வாறே கௌரவமாக அவர் மறைவை வெளிப்படுத்தினார். இந்த இடத்தில் கூரத்தாழ்வான் அறிவித்த செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். பாகவத கைங்கரியம் செய்வதையே நோக்கமாக கொண்டிருந்த ஸ்ரீவைஷ்ணவர் ஒருவர் இறந்துவிட அதை ஒருவர் ஆழ்வானிடம் வந்து அவர் திருவடி சார்ந்தார், பகவானை அடைந்து விட்டார் என்று கூறினாராம். உடனே ஆழ்வான் அடியவர்களுக்கு தொண்டு செய்வதையே குறிக்கோளாக கொண்டிருந்த ஒருவரை அப்படி சொல்லக்கூடாது. எம்பெருமானுடைய அடியவர்களான நித்தியசூரிகள் நிறைந்த இடமாதலால் வானவர் நாடு என்று கொண்டாடப்படுகின்ற திருநாட்டுக்கு போனார் என்று கூற வேண்டும் என்று அறிவுறு அறிவுறுத்தினார். திருநாடு என்பது இடவாகு பெயராக திருநாட்டிலுள்ள அடியார்களான நித்திய முக்தர்களை குறிக்கின்றது. ஆக நம்பி ஏறு திருவுடையார் தாசர் எம்பெருமானார், ஆழ்வான், ஆண்டான், எம்பார், பட்டர், நஞ்சீயர் கோஷ்டிகளில் அமர்ந்து விசேஷ பொருள்களை கேட்டறிந்தவர். பட்டர் வாழ்ந்திருந்த போது இவ்வுலகை நீத்து திருநாட்டை அடைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.